கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. காரணம், அவருடைய கணவனே தினந்தோறும் அவருக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அந்த கணவனையும் புரியவில்லை, அந்த மனைவியையும் புரியவில்லை. இப்போது இடத்தில் எண்ணிக்கையை சொல்ல மாட்டேங்கிறார். நான் கூட கேட்டார்கள், நானூறை வெல்வேன் என்று சொல்கின்றார்களே, நீங்கள் என்ன அப்படின்னு. நான் விழித்ததா யார் யாரையோ இப்ப நாய்கள் புதிதாக ஏட்டா கடிக்க ஆரம்பித்திருக்கின்றன என்று சொன்னார். டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவர்கள் கடி
ஆனா எனக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் எதிர்ப்பு இருக்கும் பொழுது திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியை பெற்று தந்தார். இதுதான் அவருடைய தலைவருடைய தன்மான தலைவர். நாங்கள் அடிக்கடி சொல்றதெல்லாம் தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே பேசுகிறோம். ஒரு நிமிஷத்துல சொல்லுவார். எந்த புத்தகங்களை பத்தி பேசினாலும் நாங்கெல்லாம் கொஞ்சம் தான் படிச்சிருக்கோம், உடனே உடனே தகவல் சொல்லுவார். தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய தன்மான தலைவர் என் பாசமிகு தலைவர் என் அன்பு சகோதரர் லெனின் பிரசாத் அவர்களை, சிறுபான்மை பிரிவின் தலைவர் அருமை சகோதரர் ஆரிப் அவர்களை, பூத்துல உட்கார ஆள் இல்லை என்று வெளிப்படையாக பேசுகிறார்கள். தனியாக அழைத்து பேசினாலும் பரவாயில்லை, அவமானமாக இருக்கிறது என்றார். அப்பொழுதுதான் நான் அந்த கூட்டத்தில் பேசினேன். நமக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மனிதர்களா பிறந்தா எதிர்பார்ப்போடு இல்லாத மனிதர்களும் கிடையாது. ஆனா அவருடைய எதிர்பார்ப்பெல்லாம் பிறருக்கு செய்யணும் தான். அவங்க தந்தையை போலவே எல்லோருக்கும் செய்ய வேண்டும். நமக்கு அவை பெயர் வந்தாலும் பரவாயில்லை.
திருமகன் ஈவேரா நினைவு இதுதான் முக்கியம், நான் அதுக்கு தான் வரேன் அப்படின்னாரு. நான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேங்க, நீங்க தானே தலைவர் எங்களுக்கு அப்படின்னு.
இங்கே பேசுகிறவர்களெல்லாம் பேசினார்கள். நல்ல வேளை தேர்தல் முடிந்த பிறகு பேசினார். காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி. தேர்தலுக்கு பிறகு பேசியிருக்க முடியாது, பேசவும் கூடாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் யார் நல்லாட்சி தந்தாலும் அது காமராஜர் ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழு மனதோடு நான் பாராட்டுகின்றேன். ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது தங்களை போன்றவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்லவர் அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்வோம். ஒருவேளை தப்பி தவறி இங்கே ஓபிஎஸ் இபிஎஸ் போன்றவர்கள், பரதேசி சிவ சீமானை போன்றவர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால் பிஜேபியை போன்றவர்கள் இன்னொரு பைத்தியம் இருக்கின்றதே அண்ணாமலை என்று, அது போன்ற பைத்தியங்கள் வந்து அமர்ந்து விட்டால் எவ்வளவு கேவலமாக ஆட்சி இருக்கும் என்பதை விட நம்முடைய நிலைமை என்ன ஆகும், அதையும் விட நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதை தயவு செய்து சிந்தித்துப் பாருங்கள். பெயர் முக்கியம் கிடையாது, செய்கின்ற காரியம் தான் முக்கியம். இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாம் செய்திருக்கின்றோம். நாம் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு செய்திருக்கின்றார். பேருந்துகளிலே இலவசம், மாதத்திற்கு ஆயிரம், கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு ஆயிரம், ஆறாயிரம் என்று வரிசையாக நல்ல பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இத்தனைக்கும் கேடியின் ஆட்சி மத்தியிலே இருக்கின்ற அந்த ஆட்சி நமக்கு வெள்ள நிவாரணம், புயல் நிவாரணம் கூட ஒரு பைசா தரமாட்டேன் என்று சொல்கின்றார். எத்தனையோ ஆயிரம் பற்றி கதைகள் நிறைய ஆங்கிலத்திலே வரும். அது போன்ற மூன்று முட்டாள்கள் தான் இந்த மூன்று பேரும். அந்த மூன்று பேரையும் ஒன்றாக நடந்து போகும்போது நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அது ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இது மிருக காட்சி சாலைக்குரிய கொரில்லா குரங்குகளை பார்ப்பது போன்றுதான் இவர்களுடைய நடையும் இருக்கும், அவருடைய உருவமும் இருக்கும். எதற்கு சொல்கின்றேன் என்றால் அவருடைய மனதும் குரங்கு மனதுதான். நாட்டுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் வரவில்லை. இந்து மதத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்று இந்து வெறிபிடித்து அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். முடிவிலே என்ன ஆகும் என்று யோசித்துப் பாருங்கள். இந்துக்களை தவிர மற்றவர்களால் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்னால் எல்லா மதத்தை சார்ந்தவரும் கையிலே கத்தி எடுத்தால் என்ன ஆகும்? கைக்கால தோட்டத்திலே இருக்கின்றவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது. அக்ரஹாரத்திலே இருக்கின்ற உயிர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது. வேலைக்கு செல்கின்ற உரிமை நம்முடைய கணவன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் புருஷர்களுக்கும் மறுக்கப்படும். மாதத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்தாலும் கூட நீ வெளியே போய்விட்டு வீட்டுக்கு வருவது உத்தரவாதம் இல்லை, உன் உயிர் உன் கையில் இல்லை என்ற நிலை ஏற்பட்டால் பத்து லட்சம் என்ன, மாதத்திற்கு ஒரு கோடி சம்பாதித்தாலும் அது தேவையா? அது ஒரு அமைதியான நாடு வேண்டும். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் வேண்டும். அமைதி திரும்ப வேண்டும். மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே காந்தி சுதந்திர போராட்டத்தில் கூட வன்முறையை நுழைக்கிறது. தன்னைத்தானே வருத்திக் கொண்டார் உண்ணாவிரதம் இருந்து. அத்தகைய தலைமை தலைமையில் தலைமையில் நம்முடைய மற்ற தலைவர்கள் போராடி வாங்கி தந்த இந்த சுதந்திர நாட்டிற்கு இந்த மோடியை போன்ற பைத்தியக்காரர்களால் ஆபத்து என்றால் அந்த மோடியையும் கூட்டத்தையும் துரத்த வேண்டியது நம்முடைய கடமையா இல்லையா?
ஆகவே இது ஏதோ விளையாட்டாக நாம் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு வரலாற்றில் எப்படி இருக்கின்றது? நம்மை பொறுத்தவரையெல்லாம் கொஞ்சம் புத்திசாலி, சேர சோழ பாண்டியர் என்று சொல்லி அந்த காலத்திலே கொஞ்சம் புத்தியோடு இருந்தவர்கள். வடநாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு அறிவும் கிடையாது, ஆற்றலும் கிடையாது. ஆனால் அவர்களும் இன்றைக்கு உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும். ஐந்து வருடத்திற்கு முன்பு ஸ்டாலின் சொன்னதை இன்றைக்கு வடநாட்டிலே சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த இளைய தலைவர் மீது எவ்வளவு நம்பிக்கை நமக்கு மட்டுமல்ல, கன்னியாகுமரியிலிருந்து மேலே இமயமலை வரை இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தலைவரை பொறுத்தவரையில், செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்தவரையில் நான் சொல்வேன். ஆனால் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் இங்கே பல முகங்களை பார்க்கிறேன். இந்த கூட்டத்திலே இருக்கின்றத கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் என்னோடு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக பழகிட்டு இருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கும் போது எனக்கு ஒரு உணர்வு என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி மீண்டும் டெல்லியிலே தலைமைக்கு வர வேண்டும். அதுதானே நம்முடைய எண்ணம், அதுதானே உங்களுடைய எண்ணம். ஆட்சியிலே இல்லை, குறிப்பாக தமிழகத்தில் அறுபத்தி ஏழிலே இருந்து நாம் இல்லை என்று சொன்னாலும் இந்த இயக்கத்தோடு உங்களை பின்னி பிணைந்து வைத்திருக்கின்றீர்களே, என்ன காரணம்? மாசமானால் யாருக்காவது பட்டா வாங்கி கொடுத்துட்டு பணம் அடிக்கலாம் என்பதற்காகவா? இல்லை காவல் நிலையத்திலே சென்று வருவதை பாதி வாங்கி அந்த தொப்பிக்காரனுக்கு கொடுத்து விட்டு பாதியை நாம் பாக்கெட்டில் போட்டுக் கொள்ளலாம் என்பதற்காக அல்ல. இந்த நாடு ஒரு நாள் திருந்தும், மீண்டும் காங்கிரஸை அழைக்கும் தலைமை பொறுப்பை ஏற்க என்ற காரணத்தால் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த தேர்தலிலே வேலைகள் செய்தீர்களே, எவ்வளவு அருமையாக நீங்கள் வேலைகள் செய்தீர்கள். பணம் நாம் யாரிடமும் போய் கேட்கவில்லை. நாம் பாட்டுக்கு நம் வேலையை ஆரம்பித்தோம். நீங்கள் எல்லாம் வார்டு வார்டாக சென்று வாக்குகள் சேகரித்தீர்கள். நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராஜேஷ் அவர்களை விட்டு நாம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினோம். தொடர்ந்து காரியங்களை செய்ததாகவே அவர்களாகவே நம்மை அழைத்து கொண்டு போக ஆரம்பித்தார். ஆனால் நம்மை பொறுத்தவரை எல்லாம் ஒன்றில் தெளிவாக இருக்க வேண்டும், இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். நமக்கு ஒன்றும் பேராசைகள் இல்லை.
நாம் எல்லாம் மீறி மீறி சாப்பிட்டால் மூணு வேளை சாப்பிடுவோம், அதுக்கு மேலேயா சாப்பிட போகின்றோம். இன்றைக்கு எத்தனை பேர் நாட்டின் பிரதம மந்திரியாக இருக்கின்றவரே சொல்கின்றார், ட்ரக்கிலே உங்களுக்கு பணம் வந்ததாக. நாமெல்லாம் சாதாரணமாக என்ன சொல்லுவோம், பையிலே பணம் இருக்கிறதா, பாக்கெட்ல இருக்கு, ட்ரக் ரோடிலே வந்தது என்று கேட்டார். அவன் பணத்தை பார்த்ததே ட்ரக் ரோடிலும் கண்டெய்னரிலும் தான். அவன் என்ன உழைத்து சம்பாதித்தானா, இல்லை அவருடைய வீட்டிலே இருக்கின்றவர்கள் உழைத்து சம்பாதித்தார்களா என்றால் கிடையாது. நாட்டை கொள்ளையடித்த பணத்தில் மீண்டும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நிலையில் தான் அவர்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நம்முடைய நல்ல வேளை தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் அவர்கள் பின்னாடி இருக்கின்றனர். வாசனை போன்றவர்கள் எவ்வளவு பெரிய கட்சி. மோடி அவரை கூப்பிட அவர் முன்னாடி என்ன பண்ணாரு, நான்கு. அதை விட இன்னொரு பெரியவர் இந்த மரம் வெட்டிகள், மரம் வெட்டிகள் அவரோட தான் இருக்காங்க. அவரு இன்னொருத்தர் நம்ம கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி தான் வந்துட்டார், ஜான்பாண்டி தென்னகமே அலறும். அவர் அங்கே போய் நின்று முழங்கினார். தாமிரபரணி என்ற ஆறு பொங்கி எழுந்து மதுரைக்கே செல்லும். அவ்வளவு பெரிய தலைவர். எவன் ஊர்ல வித்தோட்டோ அவனையெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டணி கேட்டா பெரிய கூட்டணி. எவ்வளவு பெரிய கூட்டணியை அமைத்திருக்கின்றதா, அமைதியாக இருக்கின்றது. நமக்கும் மம்தாவுக்கும் பெங்காலிலே கூட்டணி ஏற்பட முடியவில்லை. அவ்வளவு பெரிய பெண் என்பதை விட அவ்வளவு கோபமான பெண். காளியை வழங்குகின்ற அவர்கள் இன்னொரு காளியாக அந்த மம்தாவை பார்க்கின்றார்களே, அவ்வளவு பெரிய மம்தா இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, வெற்றி பெற்றால் நாங்கள் இந்திய கூட்டணியை ஆதரிப்போம் என்று சொல்லி இருக்கின்றது. ஆக இன்னைக்கு இருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற அத்தனை நல்லவர்களும் ராகுலின் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றார். ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஸ்டாலின் சொன்னதை நடைபெற வர இருக்கின்ற நாலாம் தேதிக்கு பிறகு இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் ராகுல் பிரதமராக வர வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்வார். அவர் பிரதமராவது உறுதி என்று சொல்லி உங்களிடையே இருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
போலாங்களா? ரெடியாமா? ரெடியா?
காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம், மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், கிராம தலைவர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் நிர்வாகிகளை மாற்றி அமைப்பதற்கும் எங்களுடைய தன்மான தலைவர் அண்ணன் ஈவி கே சா இளங்கோவன் அவர்களுடைய தலைமையில ஒரு கலந்தாய்வு உரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இப்பொழுது காலையில் நாமக்கல்லில், இப்பொழுது ஈரோடு, நாளை திருப்பூர், காலை மாலை கோயம்புத்தூர், தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் மண்டல வாரியாக கட்சியுடைய கட்டமைப்பை வலிமை பெற செய்வதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறோம். மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில எப்படியாவது குட்டிக்கரணம் அடித்தாவது பிரதமராகிவிட வேண்டும், அதிகாரம் தன்னிடமிருந்து மக்கள் பறித்து விடுகிறார்களே என்ற எண்ணத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம், பிஜேபியுடைய கொள்கை எல்லாவற்றையும் உண்மைக்கு புறம்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் எப்பொழுது பேசினேன், அப்படி இருந்தால் நான் ஒரு மனிதனா என்ற கேள்வியை அவருக்குள்ளே கேட்டு வருகிறார். ஒருபோதும் இந்துக்களும் அவரை நம்ப மாட்டார்கள், இஸ்லாமியர்களும் நம்ப மாட்டார்கள், கிறிஸ்தவர்களும் நம்ப மாட்டார்கள், பார்சிகளும் நம்ப மாட்டார்கள், சீக்கியர்களும் நம்ப மாட்டார்கள், பௌத்தர்களும் நம்ப மாட்டார்கள். அவரை இந்த தேசத்தில் நம்புவதற்கு யாரும் இல்லை. பத்தாண்டுகளாக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று மக்களுக்கு உண்மையான உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார். இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, நானூத்தி இருபது ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இருநூறு ரூபாய் ஆக்குவேன் என்ற வாக்குறுதி, இந்திய பொருளாதாரத்தை வல்லரசுக்கு நிகராக மாற்றுவேன் என்று சொன்னது எதையும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருடைய ஆட்சி என்பது காலாவதியா போன ஆட்சி, மக்களுடைய நம்பிக்கை இருந்த ஆட்சி. இப்பொழுது இஸ்லாமியர்களுடைய தோளில் கையப்படுவதற்கு துடிக்கிறார். இதை ஆர் எஸ் எஸ் ஒத்துக்கொள்ளுமா? இவர் பேசிய பேச்சை மோகன் பகவத் பேசுவாரா? நாக்பூரில் இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் உடைய தலைமை பேசுமா?
ஒரு தேசம், ஒரு காவி கொடி, ஒரு கொடி, ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு உணவு பழக்கம் என்று சொன்னவர்கள் தானே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு. இப்போது என்ன இவ்வளவு பெரிய மாற்றம்? மாற்றத்திற்கு காரணம் இந்தியா மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். இந்தியா கூட்டணி வாக்களித்து அவர்களை ஆட்சியில அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். உத்தரப்பிரதேசம் தங்களுடைய கோட்டை என்று நினைத்திருந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இப்பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் போகும் இடமெல்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மகா சமுத்திரம் போல் மக்கள் கூட்டம் அங்கே கூடுகிறது. இதை பார்த்து உறைந்து போயிருக்கிறது பாஜகவும் ஆர் எஸ் எஸ். ஆகையால் இந்த தேர்தலில அவர்கள் தோல்வி அடைவது உறுதி.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க போறது ஆலோசனை கூட்டங்கள். மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் சொல்லி திமுக கூட்டணி இருந்துட்டே அப்படி பேசுறது வந்து அவங்களுக்கு சங்கடத்தை உருவாக்குறதா? உங்களுக்கு வேற ஏதாவது திட்டங்கள் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேற ஏதாவது?
ஏங்க என்ன சங்கடம் இருக்கும்? யார் நல்லாட்சி கொடுக்குறாங்களோ அது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. இதே ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல பேசும்பொழுது நம்முடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் பொதுமக்கள்லாம் ஏதோ ஒரு செய்தி வந்தப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னாரு, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாட்சி கொடுப்பது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி, பொது உடைமை சிபிஐ சிபிஐக்கு லெனின், மார்க்ஸ், ஸ்டாலின் இவருடைய தத்துவார்த்த ஆட்சி. சீமானுக்கு என்ன ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும், தீவிரவாத ஆட்சி. எங்களை பொறுத்தவரை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதை சொல்லுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த முயற்சியை எடுப்பதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. இதனால் தோழமை சங்கடமா ஆட்சி நாங்க தான் பாராட்டுறோம் இந்த ஆட்சியை. பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவை எல்லாம் தளபதி முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ஸ்டாலின் நிறைவேற்றி கொண்டு, அதை என்ன மாற்று கருத்து இருக்கு? அதுல எங்களை மாற்று கருத்து கிடையாது. நல்லாட்சி நடக்குது. நாங்களே பலமுறை சட்டப்பேரவையில பாராட்டி பேசியிருக்கிறோம், மக்கள் மன்றத்துல பாராட்டி பேசியிருக்கிறோம். இன்று வரை உண்மையான தோழமையாக இருக்கிறோம். நாங்க கதவை சாத்திட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பது எப்படி திட்டம் திட்டலாம் வாங்குன்னு சொல்லல. எங்க தோழர்களிடம் தலைவரிடம் உரையாடுகிறோம். இந்த உரையாடல் கூட தவறுன்னு பத்திரிகையாளர் பாத்தீங்கன்னா அப்புறம் எப்படி அது
அவரெல்லாம் சொல்ல முடியாது.
எப்படி எப்படி சங்கடம் வரும்?
கூட்டணி வேற, கூட்டணி
கூட்டணி வேறங்க. எங்க தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க, கூட்டணியில இருக்க தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் ப்ராசஸ் ஓவர். இப்ப கட்சி கட்டமைப்பை பலப்படுத்தணும். அவங்களும் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்த போறாங்க. ஏற்கனவே பலமாவும் இருக்குது, அதனால மாற்று கருத்து இருக்கு.
நீ எதிர்கட்சியா ஆளுங்கட்சி தவறு சுட்டி காட்டாம எப்படி ஆட்சி தர முடியும்? உங்க பேச்சிலே குறிப்பிட்டு தொண்டர்கள் சங்கடத்தை வருத்தத்துக்கு.
மரியாதை கிடைக்கவில்லை என்றார். எப்படி மரியாதை கிடை- கொடுக்காத ஒரு திமுக விமர்சனம், ஆட்சியினுடைய விமர்சனம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஏதாவது விமர்சனம் பண்ண நீங்க பண்ணாம அப்படியே இருந்தா தெரியாத
இரு இருங்க சார், நாங்க விமர்சனம் பண்ணலன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க பத்திரிகையாளர் தானே, நான் கேட்கிறேன், நீங்க போய் செக் பண்ணுங்க. எட்டு மணி நேரத்தை பன்னிரெண்டு மணி நேரம் ஆக்குவோம் சட்டப்பேரவையில கொண்டு வரும்போது, நான் சட்டப்பேரவை தலைவரா, கட்சியோட தலைவரா இருக்கும்போது நாங்கள் எதிர்த்தோம். இதை நாங்கள் கடுமையா, இருங்க சார், நாங்க எதிர்த்தோம், எல்லா கட்சிகளும் தோழமை கட்சிகளும் எதிர்த்தாங்க.
கம்யூனிஸ்டுகள்
அதே போன்று மோட்டார் வெஹிக்கிள் வரி வசூல் அதிகப்படுத்தும் போது எதிர்த்தோம். நாங்க வீட்டு வரி உயர்த்தும் போது எதிர்த்தோம். எலக்ட்ரிசிட்டி போர்டு உதய மின் திட்டத்தில் இவர்கள் அதிமுக ஆட்சியை கையெழுத்திட்டதால் உதய மின் திட்டத்தில தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒன்றிய அரசு கிட்ட போய்விட்டது, ஏற்ற சொல்லுகிறான்னு ஏற்று அதையும் எதிர்த்தோம். எதை எதிர்க்கல நாங்க? சொல்லுங்க.
அறிக்கையோ
விலைவாசி உயர்வு எதிர்க்கலையா? எதை எதிர்க்கல?
அறிக்கை கொடுத்துருக்கோம். கடுமையான ஒரு போராட்டம்.
ஒப்புக்கா கடிச்சு குதிரை சொல்றீங்களா சீமான மாதிரி எங்களை? என்ன சார் மரியாதை இல்லாம பேச சொல்றீங்களா?
இல்ல இல்ல மக்கள் மத்தியில கடுமையான
மரபு மீறி பேச சொல்றீங்களா? இல்ல Modi Modi R S S B J P மாதிரி வெறுப்பு அரசியல் பண்ண சொல்றீங்களா? எங்க மூதாதையர்கள் எங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. பெருந்தலைவர் காமராஜர் எப்படி பண்போடு ஆட்சி செய்தாரோ, கட்சி நடத்தினாரோ, எங்க தன்மான தலைவர் எப்படி நடத்தினாரோ அந்த மாதிரி தான் நடத்தணும்.
முன்னாடி உங்களுக்கு முன்னாடி இதே காமராஜர் ஆட்சி பத்தி பேசினார்.
எதிர்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சிங்கிறது
அப்ப தி உங்களுக்கு முன்னாடி ஈவி கே இருந்தபோது காமராஜர் ஆட்சி பத்தி பேசினார். அப்ப திமுக குறைபாடுகள் பகிரங்கமா விமர்சித்தா பல கண்டனங்களை ஏற்கிருக்காங்க அந்த சமயத்துல.
எப்போ எப்போ சொல்றீங்க?
முதல்ல நீங்க தலைவரா இருந்த போது, ஆனா நீங்க அந்த விமர்சனம்
அண்ணன் அண்ணன் அல்ல அண்ணன் அண்ணன் தலைவரா இருக்கும்போது அண்ணன் தலைவரா இருக்கும்போது போர்க்குணத்தோட
யாரு யாரு நல்லாட்சி கொடுத்தா?
ஆஹ்
காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வரலாறு உண்டு.
எஸ்,
அந்த போர்க்குணம் இப்பொழுது வெளிப்படுமா அப்படிங்கிறது தான்.
கலைஞரே எதிர்த்தாரா?
இல்ல இல்ல
இல்ல, இன்னொரு ஜெய
கலைஞர் கலைஞர்
அவருடைய வழிக்கு
இன்னொரு ஜெயலலிதா வந்தால் பெருந்தகை எதிர்த்து
அம்மா எல்லாருக்கும்
ஜெயலலிதா எதிர்த்தார், கலைஞரே எதிர்த்தார்.
போராடும்.
இல்ல, சவுக்கு சங்கர் விஷயத்துல எங்களுடைய கட்சியோட நிலைப்பாட்டை தெளிவா சொல்லிட்டோம். பெண்களுக்கு எதிராக பேசுகிறார்னா ஒருபோதும் காங்கிரஸ் பேரியக்கம் அதை ஆதரிக்காது, எதிர்ப்போம். ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தில பெண்களை பற்றி தவறாக பேசியதுக்கு சிறை தண்டனை கொடுத்தார்கள், அனுபவித்தார், வந்தார். அதுக்கப்புறம் பெண்களை பற்றி தவறா பேசலாமா? இப்ப காவல்துறையில் இருக்க பெண்களை பற்றி தவறா பேசிட்டு வீடியோ வந்திருக்கு. இதை எப்படி நாங்க ஆதரிக்க முடியும்? எதிர்க்கிறோம். இப்படி எல்லாம் பேசக்கூடாது. சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் மனித உரிமை மீறக்கூடாது என்று சொல்லியிருக்கு. என்னன்னு
கோயம்புத்தூர்
எங்களுக்கு இது வரைக்கும் அந்த தகவல் இல்லை. தகவல் வந்துச்சா நீங்க ஒண்ணா கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சார், இப்ப நீங்க காவல்துறை பெண்கள் பத்தி தவறா பேசுறான்னு சொல்றீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி தொடரும்.
இப்ப நாங்க கூட்டணி தானே இருக்கோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆளுங்கள் தான் முடிவு செய்யும், எங்க தலைமை ஏஐசிசி முடிவு செய்யும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி.
சார். இப்ப வந்து நீங்க காவல்துறை பெண்களை பத்தி தவறா பேசினா சவுக்கு. ஆனா
அதே சவுக்கு சங்கர் மீது காவல்துறை பெண்மணிகள் வந்து காலை வச்சதாகவும் அதே மாதிரி போட்டோ எடுத்ததாகவும் ஒரு வைரல் போட்டோ வந்து வெளியாயிடுச்சு. அது எப்படி ஒரு பத்திரிகையாளர் மீது வந்து போட்டோ கால்
எனக்கு
காலை வைக்கிறது என்ன
வைக்கலாமா?
இரு இரு சார், எனக்கு ஏதாவது நீங்க ஆதாரத்தை கொடுங்க.
அது எப்படி உரிமை மீறல்? அது உரிமை மீறல் இல்ல, அது எல்லா எல்லா சமூக வலைதளங்களும் வைரல் ஆயிடுச்சு.
ஏ ஒரு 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 நம்ம இரு இருங்க சார், இரு சார்,
நீங்களும் பார்த்திருப்பீங்க, ஒரு பெண்மணி, காவல் பெண்மணி வந்து சவுக்கு சங்கர் மேல வந்து கால் வச்சதாகவும் ஒரு போட்டோ எடுத்ததாகவும் வந்து வைரல் ஆயிடுச்சு.
எனக்கு அது மாதிரி இது வரைக்கும் எங்களுடைய சோசியல் மீடியால யாரும் எங்ககிட்ட எங்க கட்சியில காட்டல, நானும் பார்க்கல. அதே மாதிரி தவறு நடந்தா சொல்லுங்க, நாங்க பத்திரிகையாளர் சந்திச்சு கண்டிக்கிறோம். ஆனா அவர் பேசியது மறுக்கல, அவர் பேசுறது அவர் ஒரு சாராரா செய்யட்டும். பத்திரிகை தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது வேறு. நீ கையை நீட்டி நடக்க சொல்லிதான் காங்கிரஸ் பேரியக்கம் அரசியலமைப்பு சட்டத்துல சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, சட்டத்தை எழுதிச்சு. எழுதினது காங்கிரஸ் பேரியக்கம். கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கையை வீசி எவ்வளவு நேரம் நடக்கலான்னு. கையை வீசி நடக்கிறது உங்க மூக்க தொடக்கூடாதுல்ல, மூக்க தொட்டா என்ன, மூக்கு உடைஞ்சு போயிடும். அதெல்லாம் செய்யக்கூடாது. அவர் அதுதான் செய்யறார்.
ஆனா கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி கன்னியாகுமரி
ஜூலை ஒன்னாம் தேதி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏழை பெண்களுக்கு தரப்போம் இந்தியா முழுக்க ராகுல் சொல்றாரு. ஆகஸ்ட் முப்பதுக்குள்ள முப்பது லட்சம் போஸ்டுகள் மத்திய அரசு போஸ்ட் நிரப்பப்படும். இருபத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் தேவை ஒரு ஆண்டு. எப்படி இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற போறீங்க?
காங்கிரஸ் பேரியக்கம்
அப்புறம் கான்ஸ்டியூஷன் ஒரு சின்ன டைரி மாதிரி வச்சுக்கிட்டு அவர் செய்யற கான்ஸ்டியூஷன் அவ்வளவுதான், சின்னதா ஒரு டைரி மாதிரி
எப்படி இது மாதிரிதான் மைனூட்டா எல்லாத்தையும் பார்த்து கண்டுபிடிச்சு கேள்வி கேட்கிறேன்னு தெரியல, எங்களுக்கு தெரியாதெல்லாம் சார்.
இல்லைங்க. நீங்க எப்படி இருபத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் படிக்கிறீங்க?
இது வரைக்கும் காங்கிரஸ் இருங்க சார், நாங்க ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடின்னு வாக்குறுதி கொடுத்தோம்.
முப்பத்தஞ்சு
எல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்க கேட்ட கேள்வி கேட்டாங்க, இது எப்படி சாத்தியமான்னு கேட்டாங்க. வாய்ப்பே கிடையாது, லட்சக்கணக்கான கோடிகளை தள்ளுபடி பண்றதுக்கு கஜானால பணம் இல்லைன்னு.
இல்ல அறுபத்தெட்டாயிரம் கோடி தான் பண்ணீங்க, எழுபதாயிரம் கோடி தான் பண்ணீங்க.
இரு எவ்வளவு எவ்வளவு எழுபத்தி நாலாயிரம் கோடி. இருங்க, ஆமா சார், எழுபத்தி நாலாயிரம் கோடி ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடி இல்லையா?
ஆஹ் பாத்தீங்களா?
இருங்க, வாய்ப்பே இல்லை நாங்க அதுக்கு. ஆனா தள்ளுபடி பண்ணமா இல்லையா? வந்த உடனே ஒரு மாதத்துல அறிவிச்சாங்க. எதை செய்ய முடியுமோ அதைத்தான் எங்க தலைவர் ராகுல் காந்தி அறிவிப்பார். மோடி மாதிரி வாய்க்கு பூட்டு இல்லாம எதை வேணாலும் வாரி அரைச்சிட்டு மக்களை ஏமாத்துறது கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் எந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாலும் அது நிறைவேற்றிருக்கு. இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க. ஒரு வாக்குறுதி விட்டுருக்கா சொல்லுங்க. அதுக்கு மேல கர்நாடகால ஃபைவ் கேரண்டி ஸ்கீம் சொன்னோம், கொடுத்திருக்கோம். தெலுங்கானால சொன்னோம், மூணே மாசத்துல கொடுத்துருக்கோம்.
பல நடக்கும்.
இருங்க சார், கொடுத்திருக்கோம். ஆனா இதுக்கு மேல மக்களுடைய திட்டங்கள், right to education, right to food, right to information, இதெல்லாம் கொண்டு வந்தது யார்? இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துட்டா காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் கொண்டு வந்தாங்க. தேர்தல் வாக்குறுதியே கிடையாது, இதெல்லாம் நான் கொண்டு வந்தோம். இருங்க சார், கொண்டு வந்தோம். அடுத்து நூறு நாள் வேலை வாய்ப்பு. இந்த தேசத்தையே இன்று நலிவுற்ற மக்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பது மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? அன்னை சோனியா காந்தி அவர்கள். இதெல்லாம் நாங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னோமா? இன்னைக்கு அதுதான் சார்.
இது சோனியா காந்தியினுடைய
எப்படி யார் சொன்னது? என்ன சார் இது?
அந்த அம்மாவுடைய
பிரதமர் மோடி பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிச்சு பார்க்கல, இந்த நாட்டினுடைய மக்களை ஒன்றா தான் பாக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்புறம் ஏன் முன்னாடி ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமை முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு?
முஸ்லீம் நாங்க சொல்லல,
பாகிஸ்தான் பாகிஸ்தான் விரும்புகிறது இஸ்லாமிய நாடுகள் ஏன் சொன்னாரு? ஏன் இந்து இஸ்லாமிய பிரிச்சு பார்த்தாரு? உங்க தாலிகள் எல்லாம் பறித்து எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரு. ரெண்டு அறை இருந்தா ஒரு அறையை கொடுத்துருவாங்கன்னாரு. இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போனோம்னாரு, இஸ்லாமியர்கள்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு போகணும்னாரு. ஏன் சொன்னாரு?
இஸ்லாம்.
தோல்வி பயம், தோல்வி அச்சம், பயந்து சொல்லிட்டு இருக்காரு. நன்றி.
காவிரி நதியில இதே காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகா ஆட்சி.
டி கே சிவகுமார் வந்து தடை கட்டியே தீர்வு சொல்லி
தமிழக
நாங்க அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டு உரிமையை பாதுகாக்கப்படும்.
என்ஆர்சி, சிஏஏ என்ஆர்சி வந்து மோ- மோடி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி போயிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சந்தர்ப்பவாத அரசியல்ங்க, மக்களுக்கு எதிரான அரசியல், இந்த மக்களை திசை திருப்பும் அரசியல், இந்த தேசத்தை பிளவுபடுத்தும் மதவாத அரசியலை மோடி செஞ்சிட்டு இருக்கார்.
தம்பி, காலெல்லாம் மேல வச்சு.
தப்பு கிடையாது. கலைஞருடைய கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாளர், தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய சிறப்புகள் செஞ்சிருக்கார். அவருடைய வரலாற்றை பாட புத்தகத்தில் வைப்பது என்ன தவறு இருக்கு? என்ன wrong? What is wrong? அவர் ஒரு தலைவர், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார் பெருந்தலைவர் காமராஜர் பிறகு. அவருடைய பாடத்திட்ட பாட புத்தகத்துக்கு அவருடைய வரலாறை வைப்பது இந்த தலைமுறை தெரிந்து கொள்வது தவறு.
தமிழக முதல்வரே.
ஏப்பா கேக் கொடுத்தா எல்லாருக்கும் தானே? ராஜேந்திரனுக்கு நேற்று தானே.